எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான முட்டை gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முட்டை கிரேவிக்கு தேவையான பொருள் மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம முட்டையை வேக போட்டுடலாம். எட்டு முட்டை வேக வச்சுருக்கிறேங்க. முட்டை வேகிற கேப்பில் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டையும் நல்லா இடித்து பேஸ்டாக்கி வச்சாச்சு. இப்போ முட்டை நல்லாவே வெந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு துண்டு பட்டை, அப்புறம் பிரியாணி இலை, இதெல்லாமே அதில் போட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை லைட்டாக கிண்டி விட்டுட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிறோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதெல்லாம் போட்டு குக்கரை மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப வதக்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிட்டு அந்த தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா அதையும் இந்த தக்காளி கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே அரை கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்புறம் வற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும், ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் ஒரு அரை கப்புக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. அந்த கேப்லேயே நம்ம வந்து முட்டை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. அதெல்லாம் நான் தோடு எடுத்துட்டு இந்த மாதிரி நடுவில் கீறி விட்டுருக்கேன் பாருங்கள். ஸோ எல்லா முட்டையுமே இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிறேன். இப்போ குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ நீங்கள் இந்த கரண்டி வச்சு அதை வந்து மசிச்சு விட்டுறலாம். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி சூப்பராக வருங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் கால் ஸ்பூனு, மஞ்சத்தூளும் காஸ் கால் ஸ்பூனு, இது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு டக்குன்னு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி சூப்பராக வரும். ஒன் மினிட்டுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போயிடும். இது கூட நான் உப்பு செக் பண்ணேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால அரை ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே இந்த மல்லித்தழை கருகப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்களா, gravy வந்து கொஞ்சம் நல்லாவே வத்திடுச்சு. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சனால டக்குன்னு வத்திடுச்சு. இப்போ இது கூட நம்ம முட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்ல, அந்த முட்டையை இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ இந்த முட்டையை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நிறைய முட்டையில் கீறி கீறி போ விட்டுருக்கிறனால நம்ம டக்குன்னு கிண்டும் போது பொடிஞ்சு வந்துடும். அதனால் பொறுமையாக மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்களே, நம்மளோட முட்டை gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு பண்ணிடலாங்க. இது நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் தனியாக ரொம்ப நேரம் வதக்கி பண்ணும்போது ரொம்ப லேட் ஆகும். ஆனால் நம்ம இந்த மாதிரி குக்கரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா டக்குன்னு சீக்கிரம் குயிக்காக நீங்கள் பண்ணிடலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Madhavas Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.